தற்போது இந்திய மக்களும் சுரண்டப்படுகிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் முதலாளி வர்க்கம் தொழிலாளி உழைப்பை சுரண்டுகிறது என்று சொன்னோம். அதற்கு அடுத்தாற்போல் ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களெல்லாம் சுரண்டப்படுகிறது என்று சொன்னோம். ஆங்கிலேயரிடத்திலிருந்து விடுபடுவதற்காக வேண்டி போராட்டம் நடத்தி அந்த போராட்டக்காரர்கள் எல்லாம் கற்பனை பண்ணி பார்க்க முடியாத ஒரு நிகழ்வு இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், வந்தே பாரத் என்ற ஒரு தொடர் வண்டியை தற்போது அறிமுகப்படுத்தி வைப்பதன் மூலமாக மக்களுடைய உழைப்பு சுரண்டப்படுகிறது. எவ்வாறு சுரண்டப்படுகிறது என்று சொன்னால், ஒரே வழித்தடத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தொடர் வண்டியினுடைய கட்டணங்கள் பல்வேறு விதமாக பகுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதை எடுத்துக்காட்டுக்காக வேண்டி சொல்வதாக இருந்தால், ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய தற்போது ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தொடர் வண்டியினுடைய கட்டணத்தை விடவும் சற்றுப்ப 4 மடங்கு அதிகமான கட்டணத்தை கொடுத்து அந்த தொடர் வண்டியிலேயே செல்லக்கூடிய ஒரு சூழல் இப்போது உருவாகி இருக்கிறது. அதை பற்றியே நீங்கள் இப்போது கவலைப்படுகிறீர்கள் என்று கேட்கலாம். வசதி உடையவர்கள், வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள், அவசரமானவர்கள் சென்று கொண்டு மற்றவர்கள் சாதாரணமாகவே பயணிக்கலாமே என்ற ஒரு கேள்வி எழலாம். அதற்குத்தான் வாய்ப்பில்லாத ஒரு சூழல் இப்போது உருவாகி கொண்டிருக்கிறது. எப்படி உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், தற்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தொடர் வண்டியில் இருக்கக்கூடிய பெட்டிகளுடைய எண்ணிக்கை குறைக்கப்படுகிறது. அதிலும் கணிசமாக குறைக்கப்படுகிறது. அப்படி கணிசமாக குறைக்கப்படுவதின் காரணமாக மக்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டிய ஒரு சூழல் உருவாகிறது என்று சொன்னால், 4 மடங்கு அதிகமான கட்டணத்தை கொடுத்து செல்லக்கூடிய அந்த தொடர் வண்டியிலே பயணித்துதான் ஆக வேண்டிய ஒரு நிலை மக்களுக்கு ஏற்படுகிறது. இந்த வகையில்தான் மக்களுடைய உழைப்பும் பணமும் அரசாலேயே சுரண்டப்படுகிறது என்பதை சொல்கிறேன். இதை சற்று சிந்தித்து பார்த்தால் தெரியும். நான் 2 முறை வந்து செல்லக்கூடிய கட்டணத்தை ஒரே முறை செல்வதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலை தற்போது உருவாகி இருக்கிறது. மக்களுடைய நலனுக்காக வேண்டி இந்த வழித்தடத்தை நாங்கள் தொடங்குகிறோம் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? தற்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஏழை மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த தொடர் வண்டியினுடைய பெட்டிகளுடைய எண்ணிக்கையை குறைக்காமல் அல்லவா இருந்திருக்க வேண்டும். அப்படி குறைக்காமல் இருந்து இந்த புதிய தொடர் வண்டியை நாங்கள் இயக்குகிறோம் என்று சொன்னால் அது மக்களுக்கு செய்யக்கூடிய தொண்டாக இருக்கும். ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த தொடர் வண்டியினுடைய பெட்டிகளுடைய எண்ணிக்கையை கணிசமான அளவுக்கு குறைத்து மிக அதிகமாக 4 மடங்கு கூடுதலான பணத்தை கொடுத்து பயணிக்கக்கூடிய வண்டியை நான் தொடங்குகிறேன் என்று சொன்னால் இது முதலாளி வர்க்கத்தினுடைய நோக்கமாக தெரியவில்லையா? ஏழை எளிய மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அரசாக இது நமக்கு தெரிகிறதா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டுகிறேன்.